காலதாமதமாக தொடங்கப்பட்ட மக்களுடன் முதல்வர் திட்டம் கொந்தளித்த பொதுமக்கள், கண்டுகொள்ளாத ஊராட்சி மன்ற நிர்வாகம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மக்களுடன் முதல்வர் திட்டத்தினை dharmapuri மாவட்டத்தில் கடந்த 12ஆம் தேதி அன்று தொடங்கி வைத்தார். அதன் தொடர்ச்சியாக எந்தெந்த பகுதிகளில் மிகவும் பின்தங்கிய மற்றும் மலைவாழ் மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளை தேர்வு செய்து அத்தகைய பகுதிகளின் அரசின் அனைத்து துறையினுடைய அலுவலர்களையும் அழைத்துச் சென்று அரசு திட்டங்களை எடுத்துரைத்து அங்குள்ள பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெறக்கூடிய ஒரு நிகழ்வாக அமைய வேண்டும் என்று உத்தரவிட்டார். அதன்படி இன்று dharmapuri மாவட்டம் காரிமங்கலம் தாலுகாவிற்கு உட்பட்ட பெரியாம்பட்டி சமுதாய கூடத்தில் பெரியாம்பட்டி, பைசுஅள்ளி, கோவிலூர் ஆகிய ஊராட்சிகளுக்கு உட்பட்ட கிராமங்களுக்கு மக்களுடன் முதல்வர் திட்டமானது காலை 9 மணி முதல் மாலை 3 மணி வரை நடைபெறும் என அறிவித்திருந்த நிலையில் இன்று காலை 9 மணிக்கு தொடங்க வேண்டிய முகாமானது காலை 10:30க்கு தொடங்கியது. இதில் ஒரு சில அரசு துறை அதிகாரிகள் வர காலதாமதம் ஆகினாலும் ஊராட்சி சார்பில் முறையான ஏற்பாடுகள் செய்யாததால் பொதுமக்கள் ஆத்திரமடைந்து பஞ்சாயத்து தலைவியின் கணவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக அருகிலிருந்த காவல்துறை அதிகாரிகள் சமரசம் செய்து சற்று நேரத்தில் முகாமானது தொடங்கப்பட்டது. இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இதுகுறித்து பொதுமக்கள் கூறுகையில், காலதாமதமாக மக்களுடன் முதல்வர் திட்டம் தொடங்கியதால் கூலி வேலைக்கு செல்லும் பொதுமக்கள் மற்றும் அரசு வேலைக்கு செல்லும் அரசு ஊழியர்கள் பாதிப்புக்கு உள்ளாகினர்.